Hello friends, welcome to our channel Aari today. Aari embroidery குறித்து உங்களிடம் சில நிமிடங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் உங்ககிட்ட நான் இப்போ பேச வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் வீடியோவில் வந்து ஒரு ஃப்ளாரோட பெட்டல் வந்து எப்படி ஈவனாக கரெக்டாக நம்ம ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து கொஞ்சம் நல்லா ஸ்லோவாகவே காமிச்சிருக்கேன். நீங்கள் வீடியோவை நல்லா கவனிங்க, நான் சொல்கிற கருத்தையும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த வீடியோ யாருக்காக அப்படின்னா, ஆன்லைனில் aari embroidery course join பண்ணலாமா? அப்படி ஜாயின் பண்ணாலும் நல்லா நமக்கு சொல்லி தருவாங்களா? நம்மளால் ப்ரைடல் ப்ளவுஸ் வரைக்கும் எப்படி நல்லா பண்ண முடியுமா? நம்மளோட டவுட்ஸை வந்து எப்படி கிளியர் பண்ணுவாங்க? இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக இருக்குது. அதை பற்றின ஒரு கிளியர் எக்ஸ்பிளனேஷன் வந்து நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். நம்ம online aari embroidery course பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து four month duration course course வந்து ஜஸ்ட் ஒரு த்ரிபிள் நைனுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி குறைஞ்ச பட்ஜெட்டில் நம்ம வாங்குறதால நம்மளோட கோர்ஸோட தரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குமா? ஐயாயிரம் பத்தாயிரம்னு இல்லாமல் ரொம்ப குறைஞ்ச தொகையில் வந்து சொல்லி கொடுக்காங்களே, அப்போ ஒழுங்காக சொல்லி தரமாட்டாங்களா அப்படிங்கிற சிந்தனையும் ஒரு சிலருக்கு வந்து வருது. அது எதனால நம்ம இந்த மாதிரி சொல்லி கொடுக்குறோம் அப்படிங்கிற ரீசனையும் நான் உங்ககிட்ட இப்போ வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஆரி எம்ப்ராய்டரினா என்ன, ஆரி எம்ப்ராய்டரி ஏன் கற்றுக்கணும்? உங்களுக்கே நல்லா தெரியும், இப்போ இருக்க காலகட்டத்தில் ஆரி எம்ப்ராய்டரி வந்து எல்லாருமே ரொம்ப அதிகமாக விரும்பி போடக்கூடிய ஒன்றாகி போச்சு. பெரியவங்களில் இருந்து குட்டி குழந்தைங்க பட்டுப்பாவாடை சட்டை வரைக்கும் ஆரி எம்ப்ராய்டரி தான் போட்டு டிசைன் பண்ணி எல்லாருமே வியர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பிரைட் மட்டும்தான் ஒரு சிம்பிளாக ஒரு ப்ளவுஸ் வந்து போட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ சொல்ல வார்த்தையே கிடையாது, அந்தளவு எல்லாமே trending ஆகி போச்சு. இப்படிப்பட்ட ஒரு தொழிலை வீட்டில் இருக்க லேடிஸ் உங்களோட ஃப்ரீ டைமில் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா முதல்ல பெரிய பெரிய ஆர்டர்ஸ் எடுக்க வேண்டாம். சின்ன சின்ன ஆர்டர்ஸ் எடுத்து முதல்ல ஒரு தௌசண்ட் ருபீஸ் ப்ளவுஸ், ஒரு டூ தௌசண்ட் இந்த மாதிரி ரேஞ்சஸில் சின்ன சின்ன ஆர்டர்ஸ் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணாலே நீங்கள் வந்து தனியாக வெளியே தெரிய ஆரம்பிச்சிருவீங்க. அது எப்படி அப்படின்னு யோசிக்க வேண்டாம். இப்போ ஒருத்தருக்கு நம்ம ஒரு ப்ளவுஸ் போட்டு கொடுத்தோம் அப்படின்னாலே அதை இன்னொருத்தர் வியர் பண்ணும்போது கண்டிப்பாக ஒருத்தர் கேட்பாங்க, இது யாருக்கிட்ட பண்ணீங்க அப்படின்ட்டு. அப்படி கேட்கும்போது நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து தெரியப்படுவீங்க. அப்படிங்கிறப்போ தொடர்ச்சியாக உங்ககிட்ட வந்து அந்த கஸ்டமர் கூட ஆர்டர் தர வாய்ப்பு இருக்குது. நம்ம பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நம்மக்கிட்ட ஃபஸ்ட் ஆர்டர் பிடிச்சவங்களே நமக்கான ஒரு கஸ்டமராக உருவாகிருவாங்க. தொடர்ச்சியாக நம்மக்கிட்ட அவங்களோட எல்லா ஃபங்க்ஷன்ஸ்னாலும் சரி, என்ன எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் நம்மக்கிட்டேயே அந்த ஆர்டர்ஸ் வந்து கிடைக்கும். அவங்களோட ரிலேஷன்ஸ் மூலமாக, இந்த மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷன்ஸ் மூலமாக நமக்கு வந்து நிறைய ஆர்டர்ஸ் வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி தொழிலை வந்து நம்ம பத்தாயிரம் பதினஞ்சாயிரம்னு கொடுத்து எல்லாராலையும் கண்டிப்பாக கற்றுக்க முடியாது. நிறைய பேருக்கு ஆசைகள் இருக்கும், நம்ம இந்த மாதிரி இது கற்றுக்கணும். நிறைய பேருக்கு கண்டிப்பாக டேலண்ட்ஸ் கூட அதிகமாக உண்டு. ஆனால் அதுக்கான வாய்ப்பு வந்து அவங்களுக்கு வந்து சரியாக அமைஞ்சு கொடுக்காது. காரணம், பத்தாயிரம் பதினஞ்சாயிரம்னு ஃபீஸ் கட்டி படிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஒரு நோக்கத்துக்காக மட்டும்தான் நம்ம ஃபோர் மந்த் டியூரேஷன் கோர்ஸை வந்து ஜஸ்ட் ஒரு த்ரிபிள் நைனுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இதே ஆஃபரை நம்ம ஃபோர் மந்த் கொடுக்காம ஜஸ்ட் ஒன் மந்த்துக்கு கூட த்ரிபிள் நைனுக்கு கொடுக்கலாம். ஏன் நம்ம அப்படி கொடுக்கல அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு aari embroidery அப்படின்னு வரும்போது பர்ஃபெக்டாக படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் வந்து தாராளமாக எடுத்துக்கும். அதனால தான் நம்ம ஃபோர் மந்த் லாங் டியூரேஷனில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஃபோர் மந்த்துக்குமே நீங்கள் வேறு எந்த ஒரு அடிஷ்னல் ஃபீஸும் பே பண்ண வேண்டியது வராது. ஃபோர் மந்த்துக்குமே த்ரிபிள் நைன் மட்டும்தான்.
செப்டம்பர்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து நம்ம வந்து ஃப்ரீ கோர்ஸாக வந்து நம்மளோட இந்த ஆன்லைன் கோர்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறமா நிறைய பேர் ஜாயின் பண்ணி கற்றுக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் யோசிக்கலாம், ஃப்ரீ கோர்ஸ்லேருந்து எதுக்காக அமௌண்ட் வாங்கி வந்து இப்போ சொல்லி கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்ட்டு நினைக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, ஃப்ரீ கோர்ஸ் அப்படின்ட்டு சொல்லும்போது எக்கச்சக்கமாக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மளோட வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொருத்தரோட ஒர்க் அவுட்ஸையும் நம்ம பார்த்து பார்த்து அவங்களுக்கு வந்து ரிப்ளை கொடுத்துட்டே இருக்கணும். நம்ம ரிப்ளை கொடுத்தா தான் அவங்க அடுத்த ஸ்டெப் வந்து பண்ணுவாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது நிறைய டைம் வந்து அவங்க கூடயே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஆச்சு. அதாவது முழுக்க முழுக்க நம்ம ஃபோன்லேயே தான் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம கரெக்டாக ரிப்ளை கொடுக்க முடியும்.
முடியும்.
அதுக்கப்புறமா ஒரு ஒன் இயர் கழித்து தான் நம்ம வந்து ஃபீஸ் வந்து வாங்கி கோர்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா நம்ம உழைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த ஊதியம் வேணும் இல்லையா? அதனால தான் நம்ம ரொம்ப குறைஞ்ச அமௌண்ட்டில் தௌசண்ட் ருபீஸ்க்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் கூட நம்ம ஃபோர் மந்த் டியூரேஷன் கோர்ஸை வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். இப்போ மார்ச் எட்டு விமன்ஸ் டே முன்னிட்டு ஒரு சின்ன ஆஃபர் போட்டிருந்தோம். த்ரிபிள் நைனுக்கு ஆஃபர் போட்டிருந்தோம். ஆஃபர் யூஸ் பண்ணி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் கூட கேட்டிருந்தீங்க, இதே ஆஃபரில் கொடுங்க அப்படின்னு கேட்டதால் மட்டுமே நம்ம வந்து அகெயின் த்ரிபிள் நைனுக்கே சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி சின்ன அமௌண்ட்டு வாங்குறதால ஒரு சிலர் நினைக்கலாம், ஒழுங்காக சொல்லித்தர மாட்டாங்களோ அப்படின்னு நினைக்கலாம். கண்டிப்பாக அப்படி நினைக்காதீங்க. ஏன்னா எல்லா பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கும் இந்த கோர்ஸ் மூலமாக. ஏன்னா நைன்ட்டி ப்ளஸ் stitches வந்து நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே marking, tracing, net cloth fix பண்ணுறது, த்ரீ டி ஒர்க் எல்லாமே இதில் கவர் ஆகிரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஃபோர் மந்த் டியூரேஷன் கிடைக்கும். நிறைய கோர்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மேக்ஸிமம் த்ரீ மந்த்து தான், அதுக்கு மேலே கிடைக்காது. ஆனால் நம்ம அப்படி பண்ணலை, ஃபோர் மந்த் டியூரேஷன் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி இன்னும் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கோங்க. மெட்டீரியல் கிட்டும் நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேவை அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். லைவ் கிளாஸஸ் நிறைய பேர் கேட்குறீங்க. லைவ் கிளாஸஸ் வந்து என்னோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னா எல்லாருக்குமே சூட் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பத்து பதினஞ்சு பேரை மொத்தமாக நம்ம குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா ஒருத்தருக்கு புரியும், ஒருத்தருக்கு புரியாது.
எல்லாருக்குமே எல்லா நாளும் கிளாஸ் வந்து அட்டன் பண்ண முடியும் அப்படியும் நம்ம சொல்ல முடியாது. நாளைக்கு ஒவ்வொருத்தரோட சுச்சுவேஷன் வந்து எந்த மாதிரியும் மாறலாம் இல்லை. இப்போ நம்ம வீடியோஸாக ஷேர் பண்ணும்போது உங்களோட ஃப்ரீ டைமில் வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும். நைட் டைம் தான் ஒர்க் அவுட் பண்ண முடியும் அப்படின்னா நைட் டைம் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கிளாஸ் டைமில் வந்து மார்னிங் பத்து மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்கேன். இந்த டைமில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணதை ஷேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணி நம்ம நெக்ஸ்ட் கிளாஸஸ் வந்து கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும். வீடியோஸ் பார்த்து கற்றுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கற்றுக்க முடியும். வீடியோஸ் பார்த்துட்டு உங்களோட டவுட்ஸை வந்து நம்ம கிளாரிஃபை பண்ணிடுவோம். ஓகேவா? இந்த மாதிரி தான் கிளாஸஸ் வந்து மூவ் ஆகி போகும். இன்னும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக என்கிட்ட கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். aari embroidery கற்றுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்தாலும் சரி, இல்லை aari embroidery மேலே அதிக இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணி கற்றுக்கோங்க. கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஒருவேளை நம்ம வெளியே அடுத்தவங்களுக்கு போட்டு கொடுக்கல அப்படின்னாலும் நம்மளோட ப்ளவுசஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் அம்மாமார்களாக இருந்தால் உங்களோட பொண்ணுங்களுக்கு போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் வயசு பொண்ணுங்களாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கே நீங்கள் பண்ணிக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், குறைஞ்ச அமௌண்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால கோர்ஸோட தரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த அளவு நம்ம நல்லா தெளிவாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். கோர்ஸில் ஜாயின் பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி இந்த ஆஃபர் ப்ரைஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான கிளாஸில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you.